கொள்கிறேன். இந்த கட்டிடம் வந்து இந்த மையத்தினுடைய, இந்த ஆரம்ப சுகாதார மையத்தினுடைய பெரிய ஒரு உபயோகரமாக இருக்கும். உள்ளூர் மக்கள் உட்பட எல்லாரும் பயன்படுத்திக் கொள்வதற்கு மிக நன்றாக இருக்கும். இங்கு வந்து ஒரு 20 நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு சின்ன ஆய்வு செஞ்சுட்டு போனோம். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிறைய பெரிய இடம் இருக்குது. இந்த பகுதிக்கான ஒரு சுற்றுச்சூழல் அமைக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை நமது மருத்துவர்கள் கேட்டிருந்தாங்க. இங்கே தங்குறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அதனால சுற்றுச்சுவர் அமைச்சு கொடுத்து இதை பாதுகாக்கணும். நிறைய பேர் உள்ளே போயிட்டு போயிட்டு வராங்க, சிரமமாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கான ஏற்பாடுகளையும் நாம் இப்பொழுது செய்துக்கிட்டு இருக்கோம். விரைவில் அதையும் உங்களுக்கு கிடைத்துவிடும் என்று இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இது போன்ற மருத்துவ கட்டமைப்பு வசதிகளில் நாம் வந்து வேறு யாருக்கும் இல்லாத அளவிற்கு மிக மிக முக்கியத்துவம் கொடுத்து பல்வேறு செயல்களை செய்து வரக்கூடிய நமது பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நாம் மீண்டும் நன்றியை சொல்கிறோம். இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய 2 கட்டிடம், ஒரு ஆபரேஷன் தியேட்டர், ஒரு பழைய கட்டிடம், இரண்டையுமே மிக சிறப்பாக புதுப்பித்து தந்திருக்கிறார்கள். விரைவில் இங்கு வந்து டெலிவரிஸ் ப்ளஸ் சிசேரியன் இது போன்ற எல்லா மகப்பேறு மருத்துவம், மற்ற சிறு அறுவை சிகிச்சை இதெல்லாம் செய்வதற்கான அதனுடைய ஆப்ரேஷன் தியேட்டரும் ரெடி ஆகிட்டு இருக்கு. நமது மருத்துவர்கள் இந்த உள்கட்டமைப்பு வசதிகளை பயன்படுத்தி நமது பொதுமக்கள் அனைவருக்கும் இயன்ற மருத்துவ சேவைகள் அனைத்தையும் வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
ஏற்றதிலிருந்து மருத்துவத்துக்காக பல்வேறு திட்டங்களை செய்து கொடுத்த முதலமைச்சர் தான் நம்மளுடைய முதலமைச்சர். அதே வழியில் மக்களை தேடி மருத்துவம் அவங்களுக்கு சிறந்த திட்டம். அந்த திட்டத்தில் வந்து கிராமப்புறத்தில் இருக்கின்ற பெரியோர்கள்லாம் இந்த திட்டத்தில் நல்லா பயனடைகிறாங்க. அந்த வழியில் நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் அவர்களுடைய சொந்த முயற்சியில் இந்த கட்டடத்தை இங்கே வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. அவங்களும் ஒட்டுமொத்தமாக கிராமப்புறங்களில் இருக்கின்ற பகுதிக்கு சென்று அங்கே என்னென்னலாம் சொல்கிறாங்களோ அதெல்லாம் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் தான் நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர். அந்த வழியில் வந்து கிராமப்புறங்கள் நிறைய சென்று அங்கே என்னெல்லாம் அந்த கோரிக்கைகள் கொடுக்குறாங்கன்னா அந்த கோரிக்கையை முழுமையாக நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள். அதே மாதிரி நம்முடைய அமைச்சர், அதே மாதிரி சிறந்த அமைச்சர். நாங்கள்லாம் பல்வேறு பகுதிகளுக்கு சென்று மனுக்களை பெற்று மாண்புமிகு நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கிட்டையும் நம்மளுடைய அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கிட்ட கொண்டு சென்று மாவட்ட நிர்வாகத்திட்ட மாவட்ட ஆட்சித்தலைவரும் நல்ல மாவட்ட ஆட்சித்தலைவர், சிறந்த மாவட்ட ஆட்சித்தலைவர், சொன்ன கோரிக்கையை உடனே நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர் தான். திராவிட முன்னேற்ற கழகங்களுடைய ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி, எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டிய எல்லா நினைத்த திட்டங்களும் நிறைய கொடுக்கக்கூடிய ஆட்சி. அதனால் மகளிருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய திட்டங்களை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கலைஞர் மகளிர் உரிமை தொகை, பெண்களுக்கு விடியல் பயணம், 100% பெண்களுக்காக தமிழக அரசு நல்ல திட்டங்களை செய்து கொடுக்காங்க. அதே மாதிரி நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர் முழுமையாக தொகுதிக்கு எல்லா பகுதிக்கும் சென்று நிறைய திட்டங்களை, அது குடிநீர் வசதியாக இருந்தாலும் சரி, அடிப்படை வசதி என்ன தேவையோ அதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. என்றென்றும் நீங்கள் நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் உறுதுணையாக இருக்கணும். அதே மாதிரி நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் நீங்கள் ஆதரவோடு இருக்க வேண்டும் அன்போடு சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன்.
சில மாதங்களுக்கு முன்னால் இந்த பகுதிக்கு வந்திருந்த போது உங்களுடைய கோரிக்கை இங்கே ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம், புறநோயாளிகள் பிரிவு கட்டடம் வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை ஏற்று சிஎஸ் கம்பெனிஸில் இருக்கக்கூடிய சிஎஸ்ஆர் ஃபண்டை அவங்க கிட்ட இருந்து கேட்டு வாங்கி இன்னைக்கு 71,50,000 ரூபாய்க்கு இந்த கட்டடம் இங்கே கட்டப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் முன்னால் இருந்த புறநோயாளிகள் பிரிவு கட்டடம் பழுதடைந்திருந்தது. அதையும் சரி செய்வதற்காக 25 லட்சம் ரூபாய் செலவிலே அது சரி செய்யப்பட்டிருக்கிறது. அறுவை சிகிச்சை அறை அதுவும் மிக மோசமான ஒரு நிலையிலே இருந்தது. அதற்கு 6,50,000 ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதுவும் சீரமைக்கப்பட்டிருக்கிறது. அருகிலே இருந்த பள்ளிக்கூடத்திலே பேவர் பிளாக் போட்டு தர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டது. தண்ணி நிற்குது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் 6 லட்சம் ரூபாய் செலவிலே அங்கே இருக்கக்கூடிய அந்த பள்ளிக்கு முன்னால் பேவர் பிளாக் அமைத்து தண்ணீர் அந்த மாணவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் பள்ளிக்கூடத்திற்கு செல்லக்கூடிய வகையிலே அமைத்து தந்திருக்கிறோம். உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி தரக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்ததை எண்ணி மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். கொடுக்கக்கூடிய பல கோரிக்கைகளை கொடுக்கிறீர்கள். எங்களால் முடிந்த அளவிற்கு அந்த கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றுவதற்கு நாங்கள் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம், தொடர்ந்து முயற்சி செய்வோம் என்பதையும் நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு தெரியும், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி முதலமைச்சர் தளபதி அவர்களுடைய ஆட்சி பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு மருத்துவத்திற்காக தொடர்ந்து பல்வேறு பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். மக்களை தேடி மருத்துவம் என்று உங்க வீட்டுக்கே வந்து மாத்திரை, மருந்து, டெஸ்ட் இதெல்லாம் பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த மருத்துவ வசதிகளை செய்து தந்திருக்கிறார்கள். இது தலைவர் கலைஞர் அவர்கள் காலத்திலே ஆரம்பிக்கப்பட்ட ஒரு திட்டத்தின் நீட்சி. அப்பொழுது வருமுன் காப்போம் என்ற ஒரு திட்டத்தை தொடங்கி முதல்லயே பரிசோதனை பண்ணிட்டா எந்த வியாதியையும் முதல்லயே கண்டறிந்து குணப்படுத்தி விட்டால் அது சரி செய்து விட முடியும் என்பதற்காக வருமுன் காப்போம் என்ற அந்த திட்டத்தை தலைவர் கலைஞர் அவர்கள் கொடுத்தார்கள். அடுத்த கட்டமாக முதலமைச்சர் அவர்கள், இன்றைய முதலமைச்சர் அவர்கள் அதை உங்க வீட்டுக்கே கொண்டு வந்து தந்திருக்கக்கூடிய அளவிற்கு மருத்துவ என்பது மக்களுக்கு கிடைக்க வேண்டும், எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும் என்று பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி இந்த ஆட்சி. அதன் ஒரு பகுதியாகத்தான் எங்களுடைய பொறுப்பாக உங்கள் கோரிக்கையை ஏற்று இன்று இந்த கட்டிடத்தை திறந்து வைத்திருக்கிறோம். இது உங்களுக்கு நம்முடைய மாவட்ட கலெக்டர் அவர்கள் பேசும் பொழுது குறிப்பிட்டு சொன்னது போல நேற்று நடந்த திஷா மீட்டிங்ல தான் இதுக்கு காம்பவுண்ட் வால், சுற்றுப்புற சுவர் போடுவதற்கான வழிவகைகள் கண்டறியப்பட்டு அதற்கு அவர் ஏற்பாடுகளை செய்திருக்கிறார். அதனால விரைவிலே இதற்கு சுற்றுப்புற சுவரும் கட்டப்படும் என்ற மகிழ்ச்சியான செய்தியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல தொடர்ந்து இங்கே கட்டப்பட்டிருக்கக்கூடிய கட்டிடங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக, இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதாக, ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய ஒன்றாக அமையும் என்றால் மட்டற்ற மகிழ்ச்சி அடைவேன். நன்றி, வணக்கம்.
இல்ல, டைல்ஸ் போட்டு போடலாம்.